மாண்புமிகு பேரவைத் தலைவரே வணக்கம். மயிலம் சட்டமன்ற தொகுதியில் மயிலம் ஒன்றியத்தில் நெடிமொழியூர் அணைக்கட்டு 2 புனரமைக்கப்படுமா? அதே போல செண்டூர் அணைக்கட்டு 2 புனரமைக்கப்படுமா? நீர்வளத்துறையின் சாதனை படைக்கும் மாண்புமிகு மூத்த அமைச்சர் செய்தி தருவாரா என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர்
நேத்தே சொல்லியிருக்காங்கல்ல, மூத்த அமைச்சர் நீ சொல்லாங்க.
இல்ல, அதான் சாதனை அமைச்சர் சொல்லிட்டேன். நீர்வளத்துறையின் சாதனை அமைச்சர் செய்தி தருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இருக்கையிலே இளைய அமைச்சர் அவங்க தான்.
இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த உறுப்பினருக்கு செய்யாமலா இருப்போம்?
விநாயகன் 152 மாண்புமிகு உறுப்பினர் ஏ நல்லதம்பி, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
இது மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருப்பத்தூர் நகராட்சி தற்போது மக்கள் தொகை 93,088. சேர்மன் பழனிசாமி சாலையில் இயங்கி வந்த பழைய பேருந்து நிலையம் 1961ஆம் ஆண்டு அப்போதைய புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்துக்கு மாற்றப்பட்டதால் 7021 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இடம் காலி ஏற்பட்டது. அக்காலி இடத்தில் புதிதாக வணிக வளாகம் கட்ட திட்டமிடப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது. விரைந்து செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் நகராட்சிக்கு புதிய அலுவலக கட்டிடம் ரூபாய் 5.5 கோடி மதிப்பீட்டிலும், புதிதாக இணைக்கப்பட்டுள்ள வார்டுகளுக்கு குடிநீர் பணி விரிவாக்கம் செய்திட 20 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடும், அதேபோல் நம்முடைய திருப்பத்தூர் பெரிய ஏரிக்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தில் 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த தொகுதி மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை பாராட்டுகளை தெரிவித்து, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் புதிய வணிக வளாகம் அமைக்க விரைவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படுவதாக மாண்புமிகு அமைச்சர் கூறியதற்கு நன்றி தெரிவித்து, புதியதாக உருவாக்கப்பட்ட மாவட்ட தலைநகரமாக திருப்பத்தூர் விளங்குவதால் பொதுமக்கள் அதிகரித்து வருகின்ற சூழலில் பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள இந்த இடத்தில் நவீன வசதிகளுடன் கூடிய வணிக வளாகம் அமைத்தால் வணிகர்களும் மற்றும் பொதுமக்களுக்கு வசதியாகவும் நகராட்சிக்கு வருவாய் ஈட்டுவதாக அமையும். ஆகவே இந்த பணியினை இந்த ஆண்டே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்ய முன்வருவாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே திருப்பத்தூர் நகராட்சியில் 5 வணிக வளாகங்கள் இருக்கிறது, 263 கடைகள் இருக்கிறது. அதன் மூலம் நகராட்சிக்கு வருடந்தோறும் 2.5 கோடி ரூபாய் வருமானம் வந்து கொண்டிருக்கிறது.
மேலும் தற்போது இயங்கி வரும் பேருந்து நிலையத்திற்கு 59 லட்சம் மூலதன மானிய நிதியில் பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு திருப்பத்தூர் நகராட்சிக்கு குடிநீர் மேம்பாட்டுக்காக 3 கோடியும் பூங்கா மேம்பாட்டுக்காக 25 லட்சம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வணிக வளாகம் இந்த ஆண்டு கட்டுவதற்குரிய திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டவுடன் முதலமைச்சர் மூலமாக நிதி பெறப்பட்டு நிச்சயமாக இந்த ஆண்டு அதை எடுத்துக்கொள்ளப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த திருப்பத்தூர் நகராட்சிக்கு மட்டும் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு இந்த 4 ஆண்டு காலத்தில் மட்டும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற தொகை 70 கோடியே 11 லட்சம் ரூபாய் அந்த திருப்பத்தூர் நகராட்சிக்கு மட்டும் நம்முடைய தளபதி அவருடைய ஆட்சியில் 4 ஆண்டு காலத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வணிக வளாகமும் அவர்களுக்கு கட்டித்தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செங்கோட்டையன். மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி. என்ன ஒரு கேள்வி?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் நகராட்சி பகுதியில் வார்டு எண் 11, 21, 24, 36 ஆகிய வார்டுகளுக்கு உட்பட்ட அப்துல் மாலிக் ஸ்ட்ரீட்டு, பூரா மஸ்ஜித் தெரு, ஜார்ஜிபேட்டை பகுதிகளில் ஏறத்தாழ 15 வார்டுகளில் மழைநீர் வெள்ள நீர் வெளியேற கால்வாய் இல்லாததால் மழை வெள்ளம் தெருக்களில் தேங்கி வடியாத நிலையில் பொதுமக்கள் அவதிப்பட்டு நோய் தொற்று ஏற்படும் அபாய நிலையில் ஏற்படுகிறது. மழை வெள்ளம் கால்வாய் அமைத்தால் ஏறத்தாழ ஒரு 30,000 மக்கள் பயன்பெறுகின்ற இந்த திட்டத்தை இதற்கான மதிப்பீடுகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நேரில் கோரிக்கை மனுவும் அளித்துள்ளேன். இந்த திட்டத்தை மழைநீர் வெள்ள நீர் கால்வாய் வடிகால்வாயை அமைத்து தருவாரா என கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் நகராட்சியில் 48.28 கோடி மதிப்பு.